வில்லன் திரைப்படத்தில் சிவா கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் அஜித்குமார் அவர்கள். தங்கம் கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை மீனா அவர்கள். லாவண்யா கதாபாத்திரத்தில் அஜித்தின் லவ்வராக நடிகை கிரண் அவர்கள். விஷ்ணு கதாபாத்திரத்தில் அஜித்தின் தம்பி கேண்டிகேப்பாக இரட்டை வேடத்தில் நடிகர் அஜித்குமார் அவர்கள். மணி கதாபாத்திரத்தில் மீனாவின் அண்ணன் மற்றும் அஜித்தின் ஃப்ரெண்டாக நடிகர் ரமேஷ் கண்ணா அவர்கள். சுந்தரமூர்த்தி கதாபாத்திரத்தில் ரவுடியாக நடிகர் பெப்சி விஜயன் ஐயா அவர்கள். பெப்சி விஜயனின் பிஏவாக நடிகர் மதன் பாபு அவர்கள். பெப்சி விஜயனின் மனைவி மற்றும் கிரணின் அக்காவாக நடிகை ரேகா அவர்கள். மினிஸ்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் மற்றும் புரொடியூசர் பிரமிட் நடராஜன் ஐயா அவர்கள். பிரமிட் நடராஜனின் மச்சானாக மறைந்த நடிகர் மனோபாலா ஐயா அவர்கள். பிரமிட் நடராஜன் வீட்டு செக்யூரிட்டியாக மறைந்த நடிகர் ஆர் எஸ் சிவாஜி ஐயா அவர்கள். ஆர்ஃபனேஜ் ஹெட்டாக மறைந்த நடிகை சுஜாதா அம்மா அவர்கள். ஃபாதர் கருணாகரன் கதாபாத்திரத்தில் நடிகர் மற்றும் இயக்குனர் சந்தான பாரதி ஐயா அவர்கள். திருடன் கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் கருணாஸ் ஐயா அவர்கள். போலீஸ் இன்ஸ்பெக்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் விஜயகுமார் ஐயா அவர்கள். மீனாவின் ஃப்ரெண்டாக நடிகை லாவண்யா அவர்கள். மனோ கதாபாத்திரத்தில் அஜித்தின் ஃப்ரெண்டாக நடிகர் கிரேன் மனோகர் ஐயா அவர்கள். அஜித்தின் ஃப்ரெண்டாக நடிகர் வாசு விக்ரம் ஐயா அவர்கள். போலீஸ் ஆஃபீஸராக மறைந்த நடிகர் பாண்டு ஐயா அவர்கள். போலீஸ் ஆஃபீஸராக நடிகர் பயில்வான் ரங்கநாதன் ஐயா அவர்கள். மினிஸ்டர் ராமசாமி கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் வினு சக்கரவர்த்தி ஐயா அவர்கள். தொழிலதிபர் எம் என் நாகராஜன் கதாபாத்திரத்தில் நடிகர் ஆர் சுந்தர்ராஜன் ஐயா அவர்கள். அஜித்தின் அப்பா கதாபாத்திரத்தில் நடிகர் நிழல்கள் ரவி ஐயா அவர்கள். அஜித்தின் அம்மா கதாபாத்திரத்தில் நடிகை ஜெயா முரளி அவர்கள்.
போலீஸ் கமிஷனர் கதாபாத்திரத்தில் நடிகர் சக்திவேல் ஐயா அவர்கள். ஃபங்க்ஷன் ஆர்கனைசராக நடிகர் மற்றும் இயக்குனர் அனுமோகன் ஐயா அவர்கள். டிராஃபிக் போலீஸாக நடிகர் சிசர் மனோகர் ஐயா அவர்கள். சிவா கதாபாத்திரத்தில் சிறுவயது அஜித்தாக நடிகர் தினேஷ் ஷா அவர்கள். விஷ்ணு கதாபாத்திரத்தில் சிறுவயது ஹேண்டிகேப் அஜித்தாக நடிகர் நரேஷ் ஷா அவர்கள். கிரணின் ஃப்ரெண்டாக நடிகை சத்யகலா அவர்கள். குடிகாரன் கதாபாத்திரத்தில் நடிகர் முத்துக்காளை அவர்கள். சிங் கதாபாத்திரத்தில் போதைப்பொருள் கடத்துபவராக நடிகர் பூபிந்தர் சிங் அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.